சிவாயநம. சிவவாக்கிய சித்தர் திருத்தாள் போற்றி. அனைத்து அன்பர்களுக்கும் அடியனின் ஆத்ம வணக்கங்கள். சிவா. இன்னைக்கு நாம ஒரு அழகான ஒரு பதிவு ஒன்று பார்க்கக்கூடிய பார்க்கலாம். அதன் நடப்பு உலகில் இருக்கக்கூடிய விஷயங்கள், அதாவது என்ன பார்த்தீங்கன்னா மூட நம்பிக்கை. இப்போ பொதுவாக வந்து மூட நம்பிக்கைன்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்திலையும் வந்து சொல்றாங்க. குறிப்பா வந்து இந்த கலியுகத்துல மூட நம்பிக்கை அப்படிங்கிறத வந்து இறை வழிபாட்டுல வந்து அதிகமா சொல்றாங்க. ஏன்னா பகுத்தறிவு உள்ளது, பகுத்தறிவு இருக்கனாலதான் நான் இந்த அளவுக்கு இருக்கிறேன், இறை பக்தியில இருக்கவங்களுக்கு பகுத்து பார்க்க தெரியாது அப்படின்லாம் பல விஷயங்கள் வந்து சொல்றாங்க. இந்த நம்பிக்கை வந்து இந்த மூட நம்பிக்கை அப்படிங்கிற இந்த வாக்கியத்தை வந்து ரெண்டா பிரிக்கும் பொழுது மூடம் தனம், அதான் மூடத்தனம், அடுத்து நம்பிக்கை. இந்த நம்பிக்கைங்கிற விஷயத்தை நம்ம பார்க்கலாம். நம்பிக்கை அப்படிங்கிறது நான் உங்க மேல வைக்கிறதும், நீங்க என் மேல வைக்கிறதும், நான் என் மேல் வைப்பதும், இல்ல நாம் அனைவரும் வந்து இறைவன் மேல் வைப்பதும், இது நம்பிக்கை. மூடம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அறிவற்ற தன்மை. அறிவற்ற தன்மையால் வைக்கக்கூடிய நம்பிக்கை இந்த மூட நம்பிக்கை அப்படிங்கிறாங்க. இந்த அறிவற்ற தன்மை அப்படிங்கிறது எதை குறிக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா மூடத்தன் நிறைந்த குணங்களை கொண்ட மனிதர்களால் உருவா அதாவது மனிதர்களால் விளையக்கூடிய ஒரு எண்ணம், அதாவது அந்த நம்பிக்கை, மூடத்தனமான நம்பிக்கை. இதுல என்ன ஒரு விஷயம் சொல்லி பார்த்தீங்க, ஆழ்ந்து பார்த்தீங்கன்னா ஆணவங்கிற தன்மை வந்து அவங்களுக்கு மேலோங்கி இருக்கும். நான் தான், தான் நாங்க மட்டும்தான், எங்களுக்கு தான் அறிவு இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து சொல்றது இந்த மூட நம்பிக்கையை வந்து குறை சொல்பவர்களுக்கு உண்டான இயல்பான குணம். நீங்க ஆழ்ந்து சிந்திச்சு பாருங்க. இப்ப இறை வழிபாட்டில் இல்லாதவங்களும் சரி, இறை வழிபாட்டில் இருக்கிறவங்களும் சரி, இறைவனே இல்லை அப்படின்னு சொல்றவங்களும் சரி, எல்லாரும் ஒரு வித நம்பிக்கையின் அடிப்படையிலே போறாங்க. இந்த நம்பிக்கை எங்கிருந்து வருது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவங்களோட உள்ளத்திலிருந்து வரக்கூடியது. ஏனென்றால் தான் என்ற எண்ணத்தினால் வரக்கூடியது. அப்ப தான்கிற எண்ணம் எதனால வருது? அறிவற்ற தன்மையால் வர வரக்கூடியது. அது மூடத்தனம் ஆன குணம். எப்பேற்பட்ட எப்பேற்பட்ட படித்த மேதாவியானாலும் சரி, படிக்காத ஒரு பாமரனானாலும் சரி, தான்கிற எண்ணம் இருந்தால் அவனுக்கு வந்து அறிவுங்கிற தன்மை இல்லாமல் போகும். அப்ப அறிவுங்கிற தன்மை இல்லாமல் போகும்பொழுது அது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மற்றவர்களை பார்த்து ஏளனமாகவோ தான் மட்டுமே புத்திசாலி அப்படிங்கிற ஒரு எண்ணத்தினாலவோ ஏதோ ஒருவர் கூறிய ஒரு விஷயத்தை அதை பின்பற்றி இதுதான் சரி என்று மெய்ப்பொருள் காணாது மெய்ப்பொருள் உணராது தன்மையில் இருக்கும் இருக்கவங்களுக்கு மற்றவங்க எது மேல் நம்பிக்கை வைத்து பண்ணாலும் அது நம்பிக்கை வந்து மூட நம்பிக்கைன்னு சொல்லுவாங்க. ஒரு தாய் தனக்கு இவர் தான் தகப்பன் என்று தன் பிள்ளைக்கு சொல்லும் பொழுது அது நம்பிக்கை, அந்த நம்பிக்கை ஊட்டி வளர்க்கிறது. நான் பகுத்து பார்க்கிறேன், எனக்கு பகுத்தறிவு மிக்கது அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு தாய் தகப்பனோட டிஎன்ஏ வந்து எந்த ஒரு பிள்ளையும் செக் பண்ணி பார்க்கறது இல்லை. ஏன்? நம்பிக்கை. நீங்க பகுத்தறிவு இருக்கிறது அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்க ஒரு தாய் தகப்பனோட டிஎன்ஏ பிரிச்சு பார்க்கலாம் இல்லையா? ஏன் பிரிச்சு பார்க்கல? ஏன்னா நம்பிக்கை. ஏன் நம்பிக்கை? ஒரு தாய் அப்படிங்கிற ஒருத்தருடைய வாக்கிற்கு உண்டான பலம் அதுதான். இப்போ ஒரு பூஜை புனஸ்கரங்கள் செய்யறாங்க, மந்திரங்கள் ஜபிக்கிறாங்க, பாராயணம் செய்யறாங்க, தன்னை மறந்து தியானத்துல இருக்கிறாங்க, இல்ல வந்து அன்னதானம் போடுறாங்க, இல்ல கோவிலுக்கு உண்டான சுவாமி விக்கிரகங்களுக்கு வந்து அபிஷேக ஆராதனை பண்றாங்க. சில சினிமா நடிகர்கள்லாம் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா வந்து நீங்க இந்த மாதிரி விஷயம் பண்றதுக்கு நீங்க பள்ளிக்கூடம் பண்ணலாம், அதை பண்ணலாம், இதை பண்ணலாம்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா நீங்க ஆழ்ந்து சிந்திச்சு பாருங்க, இது எதுவுமே வந்து அவரவருடைய நம்பிக்கை. அப்ப நம்பிக்கையுடைய தன்மை என்ன? நம்பிக்கையுடைய தன்மை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மூட அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்மளோட அறிவிலிருந்து எடுக்க வேண்டும். அப்ப அந்த அறிவுங்கிற தன்மையில் மூடத்தன்மை நிறைந்திருக்கிறது. அப்படி என்றால் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான அறிவுகள் உண்டு. அந்த அறிவை மற்றவர்களிடம் இல்லை என்று ஏளனம் செய்யக்கூடாது. உதாரணத்துக்கு ஒரு நிலநடுக்கம் வருது. நிலநடுக்கம் வரும்பொழுது என்ன பண்றாங்க? மனிதர்கள் இறந்து போகிறார்கள், ஆனால் மிருகங்கள் உயிர் பிழைக்கிறது. ஏன்? மனிதர்களை விட ஐந்தறிவு இருக்கக்கூடிய பிராணி தப்பிக்கிறது, ஆறறிவு கொண்ட மனிதன் உயிர் இழக்கிறான். எதனால? ஒரு சிறு எறும்புக்கும் கூட தெரியுது இந்த மாதிரி நிலநடுக்கம் வரப்போறது அப்படின்னு. அந்த எறும்புக்கு தெரியக்கூடிய விஷயம் இந்த மனிதனுக்கு தெரிய மாட்டேங்குது. ஏன்? அவன் அவனுடைய அறிவினை முறையாக பயன்படுத்தவில்லை அப்படிங்கிற ஒரு காரணத்தினால. அப்ப எது அறிவு? தன்னை உணர்ந்து ஆழ்ந்து தனக்குள் இருந்து தன்னை மறந்து தான் யார் என்பதை அறிவது அறிவு.
அப்போ நீங்க ஒரு கேள்வி கேட்கலாம், அப்போ நிறைய நோய்கள் வருது, அதுக்கெல்லாம் மருந்து எல்லாம் கண்டுபிடிக்கிறோம், அப்போ அதுக்கு அறிவு இல்லாமையே கண்டுபிடிக்கிறோம்? இல்ல, அந்த அறிவுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா புலன் சார்ந்த விஷயங்கள். புலன் சார்ந்த விஷயங்களுடைய அறிவு பேதமானது அது வேறு, அகம் சார்ந்த விஷயத்தின் அறிவு பேதமானது அது வேறு. அப்ப அறிவு சார்ந்த விஷயம் அப்படிங்கிற ரெண்டு வகையா நம்ம பிரிச்சுட்டோம் இல்லையா? புலன் சார்ந்தது ஒண்ணு, அகம் சார்ந்தது. புலன் சொல்லலாம், இல்ல புறம் சொல்லலாம். அப்ப இந்த அறிவு எங்கிருந்து வருது? எண்ணத்தில் உதயமாகிறது. எண்ணம் எப்படி வருது? மனதை ஒருநிலைப்படுத்தும் பொழுது. மனம் எப்படி ஒருநிலைப்படுகிறது? ஒரு விஷயத்தை ஆழ்ந்து தனக்குள் ஆழ்ந்து தேட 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 தனக்குள் யா தான் யார் என்று கேள்வி எழுப்ப எழுப்ப அந்த அறிவு வந்து விருத்தியாகிறது. அது விருத்தியாகும் பொழுது அது என்னாகும்? அந்த அறிவின் தன்மை சூட்சமத்தின் உட்பொருளை காண காணும். இதுதான் யதார்த்தமான ஒரு நிகழ்வு. அப்ப இந்த மூடத்தனம் அப்படிங்கிறது தான் என்ற அகந்தையை அழிக்கும் பொழுது, தான் என்ற அகந்தை அழிக்கும் போது அறிவுங்கிற தன்மை வந்து மேலோங்கும். அங்கு நம்பிக்கை எதன் மேல வைக்கிறோமோ அந்த நம்பிக்கை வெளிப்படும். அதாவது கல் என்றால் அது கல், இறைவன் என்றால் அது இறைவன். கல்லில் உள் இறைவன் இருக்கிறான். நரசிம்மர் அவதாரம் மாதிரி தூணிலும் இருப்பான், துரும்பிலும் இருப்பார். எனது ஆத்ம குருவான சிவவாக்கிய பெருமான் அழகாக சொல்கிறார். எல்லாரும் இந்த வாக்க வந்த அந்த என்ன சொல்ற இந்த ஞானத்தை வந்து எல்லாருமே சொல்லுவாங்க, சிவவாக்கியர் வந்து மூட நம்பிக்கை எதிராக இருக்கிறார் அப்படின்னு சொல்லி. அதாவது நட்டகல்லு பேசுமோ நாதன் உள் இருக்கையில் அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. அப்படிங்கிற வாக்குதான் அந்த அந்த பாடலுடைய வரிகள் தான் வந்து எல்லாருமே சொல்லுவாங்க. சிவ சிவவாக்கியரை சொல்லிட்டாரு நட்டகல்லு பேசுமோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா பெரும்பாலான பேருக்கு வந்து இந்த இந்த பாடல் வரிக்கு மீறி இன்னொரு வரி வந்து சிவவாக்கிய பெருமான் வந்து சொல்லியிருக்கிற விஷயத்தை யாருக்குமே தெரியாது. நட்டகல்லு பேசுமே நாதனுள் இருக்கையில் அப்படிங்கிறாரு. அப்படி என்றால் என்ன? முதல்ல என்ன சொல்றாரு? நட்டகல்லு பேசுமோ நாதன் உள் இருக்கையில், நட்டகல்லு பேசுமா நாதன் உள் இருக்கையில் அப்படிங்கிறாரு. அதை இன்னொரு செய்யுள் என்ன சொல்றாரு அப்படின்னா, செய்யுள் நம்ம சொல்லக்கூடாது, ஞானம் தான் சொல்லணும். அந்த ஞானத்துல என்ன சொல்றாரு அப்படின்னா, நட்ட கல்லும் பேசுமே நாதன் உள் இருக்கையில் அப்படிங்கிறார். அப்போ நம்பிக்கையினுடைய ஆழத்தை வந்து எங்க சொல்றாரு? உனக்கு அது கல், உனக்கு அது பேசாது, எனக்கு அது தெய்வம், எனக்கு அது பேசும். இதுதான் தன்மை. அப்ப மூடம் நிறைந்த அந்த தான் யார் என்ற நிலையை அறிந்து, மூடம் என்ற தன்மை அகற்றி தான் யார் என்ற நிலையை அறிந்து உணர்வதற்கு நம்பிக்கை நிலைத்து நிற்கும். அந்த நம்பிக்கையில் தெய்வம் இருக்கும்.
இதுதான் உண்மை. இந்த தன்மையை ஆழ்ந்து இருப்போருக்கு இறைவன் அப்படிங்கிறவர் வந்து தனக்குள் வெளிப்படுவார். ஆக அன்பர்கள், எந்த நம்பிக்கையில் போனாலும் சரி, உங்கள் நம்பிக்கையை விட வேண்டாம். ஏன்னா உங்கள் நம்பிக்கையுள் இறைவன் இருக்கிறார். அதாவது பைபிள் ஒரு வாசகம் ஒண்ணு வருது. என்ன அற்புதமான ஒரு வாசகம்னா, நாசியில் சுவாசிக்கவரை நம்பாதே அப்படின்னு சொல்லி சொல்லுது பைபிள்ல. மூச்சு காற்று எப்படி மேலும் கீழும் செல்லுதோ அதே மாதிரி மனிதர்களுடைய குணமானது ஏற்றமிறக்கமாகவே இருக்கும், சீராக இருக்காது. எப்படி ஒருவருக்கு குணமானது சீரில்லாமல் மே ஏற்றம் பள்ளமாக இருக்கிறதோ அவர்களிடமிருந்து நம்பிக்கை வைக்க முடியாது. எவர் ஒருவர் தனது எண்ணத்தை சீராக வைக்கிறாரோ அவருக்கு ஏற்ற இறக்கங்கள் இல்லாமல் இருக்கும். அவர் மேல் நம்பிக்கை வைக்கும் பொழுது நாம் எண்ணியது நடக்கும். மிருகங்கள் நீங்க பாருங்க, மிருகங்கள் ரெண்டு நாசில சுவாசிக்கும், உள்ள இழுக்கும், அதே மாதிரி ரெண்டு நாசில விடும், அதாவது வெளிப்படுத்தும், சுவாசத்தை விடும். ஆனா மனிதர்களுடைய சுவாசம் அப்படி இருக்காது. ஒரு பக்கம் இடது நாசியில போகும், ஒரு பக்கம் வந்து வலது நாசியில போகும். நீங்க கவனிச்சு பாருங்க தனிமையில் இருக்கும் பொழுது, ஏன்னா மற்றவர்கள் இருக்கும் பொழுது நீங்க அந்த அந்த சுவாசத்தோட நிலையை வந்து கவனிக்க முடியாது. எப்பொழுது உங்கள் சுவாசம் நேராகிறதோ அப்பொழுது உங்கள் நம்பிக்கை பலமாகிறது. அப்ப சுவாசத்தை நேர்படுத்துவதற்குண்டான வழியினை நாம் தேட வேண்டும். இந்த சுவாசத்தை நேர்படுத்துவதற்குண்டான வழியை நாம் எப்படி தேட வேண்டும் என்றால், நமக்குள் சிந்தையை ஒருமைப்படுத்த வேண்டும், அதை ஒருநிலைப்படுத்த வேண்டும். இந்த தன்மை நீங்க ஆழ்ந்து செய்யும் பொழுது உங்களுக்கு அற்புதமான நம்பிக்கை உங்களுக்கு பிறக்கும். யார் யார் வேணாலும் சொல்லலாம். ஒவ்வொருத்தர் அறிவுரை வந்து விலையில்லா பொருள், யார் யாருக்கு வேணா கொடுக்கலாம், புத்திமதி ஆனாலும் சரி. ஆனால் அறிவு உரைக்கிறது யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா தன் மனம். தன் மனம் எப்படி வந்து அறிவை உரைக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மனம் தெளிவாகும் பொழுது அங்கு அறிவு வெளிப்படும். நம்ம ஒரு முயற்சி ஒன்று எடுக்கலாம்னு இருக்கிறோம். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சிவானந்த போதம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூல் தொகுப்பு இருக்குது. அந்த நூல் தொகுப்பு வந்து பாத்தீங்கன்னா, மனம் வந்து கேள்வி கேட்கும், அறிவு வந்து பதில் சொல்லும்.
மனம் என்ன கேட்கும், அறிவு என்ன பதில் சொல்லும் அப்படிங்கிற விஷயத்த நாம அதிகாலையில் நாம் அந்த கூகுள் மீட்டோ இல்லாட்டினா வந்து ஜூம் ஆப்லேயோ பயன்படுத்தி அதை வந்து அந்த படிப்பினை வந்து படிக்கலான்னு இருக்கிறோம். விருப்பம் உள்ளவங்க இந்த பதிவை பார்த்து உங்களோட ஃபோன் நம்பரை வெளியே இதில் வந்து கமெண்ட்டாக பண்ணுங்க. நம்பர் வந்து நம்ம குரூப்பில் வந்து நம்ம போடுவோம். இதில் யாருக்கு விருப்பம் இருக்குதோ அவங்க வந்து கற்றுக்கலாம், கலந்துக்கலாம். ஒருத்தரானாலும் சரி, ஆழ் மனதில் எண்ணம் கொண்டு அந்த விஷயத்தை என்ன தெரிஞ்சுக்க வேண்டி ஒரு சிறு நம்பிக்கை உங்கள் மீது கொண்டு, என் மீதோ யார் மீதோ வேண்டாம், அந்த நம்பிக்கை உங்கள் மீது வைத்து இதை என்ன தெரிஞ்சுக்கலாம் சொல்லிட்டு வந்தீங்கன்னா உங்களை எல்லாமே வரவேற்கிறோம். இந்த ஆத்ம வேதத்தில் உள் நுழையுங்க. உங்களுக்குள் இருக்கக்கூடிய அந்த ஆத்ம நிலையான அந்த பரிசுத்தத்தை நாம் பார்க்கலாம். இறை வழிபாட்டில் இறங்கலாம். தனக்குள் இறை வழிபாட்டில் இறங்கலாம் அப்படிங்கிறது தனக்குள் ஆழ்ந்து இறங்கலாம். இறைநிலை காணக்கூடிய தன்மையை நாம் உணரலாம். சிவாயநம. சிவவாக்கிய சித்தர் திருத்தாள் போற்றி போற்றி. சிவாயநம.